Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முரளியோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிக்கும் ராகவுக்கும் இடையே இன்னும் சண்டைய அதிகமா உருவாக்கி நிரந்தரமா அபிய ராகவ் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படிங்கிறது தானே திட்டம். ஏன்னா இப்ப அபியும் ராகவும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து முரளிக்கும் சுந்தரிக்கும் தெரிஞ்சிடுச்சு. இப்ப ரெக்கார்டை வேறையா வச்சு ரூம்ல வச்சு வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி நடக்கிற விஷயத்த எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் நம்ம ராகவ் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் குடிச்சு விட்டு வராப்புல. குடிச்சிட்டு வந்தா சுயநினைவை இழந்து உண்மை எல்லாமே பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம ராகவ் வந்து ஏற்கனவே அபியை ஒன் சைடா விரும்பிக்கிட்டு இருந்தாப்புல இல்லையா? ஆனா இந்த முரளி விஷயத்தினாலதான் அபியை இப்ப தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அபியை கோவப்படுத்தி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து நம்ம ராகவ் குடிச்சிட்டு வந்ததுனால தன்னோட மனசுல இருக்கிறத எல்லாத்தையுமே abi கிட்ட போதையிலேயே உளர ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அபியை விரும்பின விஷயத்தையும் ராகவ் சொல்லிடுவாப்ல. இதுக்கப்புறம் abi என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா தன்னோட மனசை மாத்திக்க போறாங்க. இது வரைக்கும் அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறந்த உடனே ராகவை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த abi தன்னோட மனசை மாத்திக்க போறாங்க. ஸோ தான் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சு ராகவ் மனசுல நிரந்தரமா இடம் பிடிக்க போறதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.